Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 14ஆம் தேதி ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை தமிழ் வருடப்பிறப்பு பிறந்துச்சுங்க. தமிழ் வருடப்பிறப்புக்கு முதல் நாள் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு மணி 8:30 மணிக்கு இந்த ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். சித்திரை கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னையில் பெரும்பாலான வீட்டில் அது கண்டிப்பாக செய்கிறாங்க. கலையரசி அம்மாவும் செஞ்சதில், எங்கள் மாமியார் செஞ்சதில், சென்னை வந்ததுலேருந்து நானும் இந்த அக்கம் பக்கத்தில் செய்கிறது, ஃப்ரெண்ட்ஸுங்க செய்கிறத பார்த்துட்டு நானும் கற்றுக்கிட்டு வருஷம் வருஷம் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நல்ல ஒரு டேபிள் ஒன்று ரெடி பண்ணிக்கணும். அதை நல்லா தண்ணி வச்சு தொடச்சிட்டு, முகம் பார்க்குற கண்ணாடி புதுசாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற கண்ணாடியாக இருந்தால் கழுவிட்டு அதில் நாலா பக்கமும் மஞ்சத்தூள் வச்சு இல்லாட்டி சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு கண்ணாடியை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி சாயந்தரமே கடைகளில் போய் முக்கனி மா பலா வாழை தான் முக்கனி. அந்த மா வாங்கியாச்சு, வாழை வாங்கியாச்சு, பலா இருக்குது பாருங்கள். நார்மலாக கால் கிலோ 50 ரூபான்னா அந்த அம்மா விற்பாங்க. 5 சொலை இருக்கும் இல்லை இருக்கும், இல்லாட்டி 6 சொலை இருக்கும். சொலை பெருசாக இருக்கிறதுக்கு சின்னதாக இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி விற்கும். இப்போ கால் கிலோ 70 ரூபாயாம் இந்த வருஷ பரப்புக்கு விற்கிறாங்க. 4 சொலை கூட நிற்கலை. அது எப்படி நிற்கலைன்னு தெரியலை. அதுவும் அந்த கடையில் தீர்ந்தும் போச்சு. அன்னைக்கு நான் போய் பார்த்தா அந்த ஒரு கடை தான் அங்கனக்குள்ளே இருக்குது. அந்த ஏரியாவில், நாங்கள் இருக்கிற ஏரியாவில் பார்த்தா அவ்வளோ பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. கிட்டக்க போய் பார்த்தா தீர்ந்து போச்சு. க்யூவில் நின்று பலாப்பழம் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. பலாப்பழம் சீசன் இல்லாத நேரத்தில் இது மாதிரி இருந்தால் எப்படி இருக்கிறது? அதனால் பரவாயில்ல, இருக்கிற கனிகளை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழம், மாம்பழம், வெத்தலை பாக்கு, ஆரஞ்சு, ஆப்பிள், மாதுளை, எலுமிச்சம்பழம் வரைக்கும் வாங்கிக்கிட்டு பூ வாங்கிக்கிட்டு வந்தாச்சுங்க. வந்துட்டு இப்போ என்ன செய்கிறோம்னா, அந்த டேபிளை தொடச்சிட்டு ஒரு தாம்பழத்தை எடுத்து வச்சு அந்த தாம்பழத்தில் அந்த கண்ணாடி பொட்டு வச்ச கண்ணாடியை வச்சு அந்த கண்ணாடியில் நம்ம வச்சுருக்க பழ வகையெல்லாம் தெரியணும். சரியா? அந்த மாதிரி வைக்கணும். வெத்தலை பாக்கு, பழங்கள் எல்லாமே அந்த கண்ணாடியில் தெரியணும். கண்ணாடிக்கும் பூ வச்சிடணும். சரியா? கண்ணாடிக்கு பூ வச்சுட்டு அந்த கண்ணாடியில் தான் அந்த பழங்கள் தெரியணும். அந்த கண்ணாடியில் வழியாக தான் நம்ம அந்த பழங்களை பார்க்கணும், நேரடியாக பார்க்கக்கூடாது. அது மாதிரி ரெடி பண்ணி வைக்கணும் நைட்டில். நாளைக்கு வருஷப்பிறப்பு பிறக்குது அப்படின்னா எப்போவுமே முதல் நாள் நைட்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பெட்ரூமில் வச்சு செய்யலாம். தூங்கி எந்திரிச்சு நம்ம பார்க்குற மாதிரி, இல்லை எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னா ஹாலில் வந்து வச்சிடலாம். சாமியை விட்டு பக்கத்தில் வச்சுட்டிங்கன்னா தூங்கி எழுந்துச்சி வந்து எல்லோரும் ஹாலில் பார்த்துட்டு போய் கூட குளிக்கலாம். ஓகேவா? தூங்கி எழுந்துச்சி வந்து காலைல கண்டிப்பாக அந்த முகம் பார்க்குற கண்ணாடியில் விழிக்கணும். அதுக்காக அதுக்கு தங்க நகை ஏதாவது போடணும். மோதிரம், வளையல், இல்லை தங்கமே இல்லைங்க அப்படின்னா வெள்ளி போடலாம். ஏதோ ஒரு தங்க நகை வச்சுட்டு காசு நிறையா வச்சுட்டு சில்லறை காசு வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் நைட்டு படுத்து தூங்கணும். நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இனிமே தான் போய் சப்பாத்தி சுட்டு எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் தூங்க போகிறோம். இதான் நைட்டு எல்லாம் வீட்டில் இருக்கிறதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. செயின் வச்சாச்சு, பருப்பு வகையெல்லாம் வச்சாச்சு. சரியா? தானிய வகைகள்லாம் வச்சாச்சு, பழங்கள் வச்சாச்சு. கண்ணாடிக்கு நகை விற்கிற விலையில, பவுனு விற்கிற விலையில கண்ணாடிக்கு நகை போட்டிருக்கு பாருங்கள். போட்டு விட்டாச்சு. பாப்பாவோட செயின் எடுத்து போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. நைட்டு போய் படுத்து தூங்கியாச்சு. காலைல தூங்கி எந்திரிச்சோடனே நேராக வந்து அந்த கண்ணாடியில் தான் குளிக்கணும். எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன், எல்லாம் ஓடி போய் படுத்துருங்க. காலையில் வந்து எல்லோரும் அந்த ரூம்லேருந்து வெளியில் வந்து நேராக கண்ணாடியில் வந்து கண் விழித்து விட்டு அதற்கப்புறம் போய் குளிங்கன்னு சொல்லியாச்சு. நானும் கண்ணாடியில் வந்து கண்ணை விழிச்சிட்டு நேராக குளிக்க போயிட்டாங்க, லைட்டை போட்டு வச்சுட்டு.
குளிச்சுட்டு வந்து சாமியை இந்த இந்த ஜாமான்லாம் இருக்குல்ல, இந்த பழங்கள் தானியம் அதெல்லாம் வந்து நம்ம குளிச்சுட்டு வந்து தொட்டு கும்பிடணும். சரியா? தொட்டு கண்ணில் வச்சாச்சு. காலையிலே குளிச்சுட்டு வந்தாச்சு. அந்த வெயில் நேரத்தில் காலையில் குளித்தாலும் நல்லா தான் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக. அது தலை குளித்தோம்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் எப்போதும் இருக்குல்ல அந்த சாமி, அந்த சாமிக்கு கீழே தண்ணி வச்சு தொடச்சிட்டு கோலம் போட்டு சாமிக்கு பூவெல்லாம் வச்சு விளக்கு பொருதி சூடம் பொருதி தீபார்த்தனை காமிச்சு கம்ப்யூட்டர் சாம்பிராணி பொருதி வச்சு கிளாஸில் பால் கொண்டு வச்சு அதுக்கப்புறமா நான் கேசரி செஞ்சு வச்சேன். பாலை காய்ச்சி பாலை கொண்டு வந்து பாலை சாமிக்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் போய் பூஜை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்து அதுக்கப்புறம் பசங்களுக்கெல்லாம் துண்ணூறுலாம் கொடுத்துட்டு இந்த வருடப்பிறப்புக்காண்டி அங்கே வச்சுருக்கேன் பாருங்கள் தாள், 100 ரூபா தாளில் 5 தாள் வச்சுருக்கேன். ஆளுக்கு ஒரு தாள் எடுத்து கொடுக்குறதுக்காக அதில் வச்சுருந்தேன். கோயிலுக்கு போயிட்டு வந்து ஆளுக்கு ஒரு 100 ரூபா தாள் கொடுத்து எல்லாருக்கும் துண்ணூறு பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் காலை டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் மத்தியானம் சமையல் செஞ்சோம். வருஷப்பரப்பு ஃபுல்லாகவே வேலை இருந்துச்சு. வருஷம் முச்சூடும் வேலை இருக்கத்தானே செய்யும். வருஷப்பரப்புக்கு என்ன செய்யாமல் இருக்க விதி விலக்கா என்ன சொல்லுவாங்க. இந்த வருஷத்தில் வருஷப்பரப்பு அன்னைக்கு என்ன ஏதோ அதுபடி தான் வருஷம் முச்சூடு இருக்கணும். வருஷம் முச்சூடு பெண்கள் சமையக்கட்டில் நிற்கணுங்கிறது விதி, அதை யாராலும் மாற்ற முடியாது. அதனால என்ன வருஷப்பரப்பு லீவாக கொடுக்க போகிறாங்க, இல்லை கிச்சனை விட்டு வெளில இருக்க போகிறோமா? அது ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டா வருஷம் முச்சூடு ஹோட்டலில் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிச்சன்லன்னா வருஷம் முச்சூடு கிச்சனில் நிற்கணுமா அப்படிம்பாங்க. சிலது மாறும், சிலது மாறாது. மாற்றம் ஒன்று முடியாதது சிலது இருக்குது, சிலது இருக்குது. அதெல்லாம் போனதெல்லாம் போகட்டும், இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வருஷ பிறப்பாக இருந்தானே எந்த வருஷ பிறப்பாக இருந்தானே நம்ம சமைச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்து அவங்க சாப்பிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லல அந்த வரும் பாருங்க சந்தோஷம், அது வேறு எங்கே கிடைக்கும்? அந்த வேலையும் நம்மளுக்கு இல்லாட்டி அப்புறம் நம்மளுக்கு வேறு என்ன வேலை தான் இருக்குது? சமையல் வேலை ஒன்று தான் நம்ம பார்க்குறது. அந்த வேலையை பார்க்காம இருக்க முடியுமா? அதனால் கடற்கடன்னு அந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு காலை சாப்பாடு பாருங்கள், கார சட்னி, தேங்காய் சட்னி, கேசரி, தோசையோட சிறப்பாக காலையில் முடித்து கொடுத்துட்டு தாங்க கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிவிட்டு இதை பாருங்கள் பூ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. கோயிலில் நான் போயில கூட்டமே இல்லை. ஏன்னா காலையில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு, அப்புறம் தான் கூட்டம் வந்துச்சு. புதுசாக புடவை எடுத்து வச்சுருந்தேன். இந்த வேர்வையில் எடுத்தால் கட்ட முடியல, ஊற்றுற ஊற்று சுடிதாரை போட்டு போய் சாமியை கும்பிட்டு வந்து காலை டிஃபனை முடிச்சு கொடுத்துட்டு மத்தியான சமையலும் சிறப்பாக பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தாச்சு. எல்லோரும் வீட்டில் இருந்தாங்க. நான்வெஜ் எடுத்து சமைச்சு சாப்பிட்டாச்சு. வருஷம் முடிச்சு விட்டு நான்வெஜ் சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் சாப்பிட்டாச்சு. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.